ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் இந்த உண்மையை தெரிய வைப்பதற்காகத்தான் இப்பொழுது என் குழந்தையை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிக்கப் போவதில்லை. நீ இதற்கு கொள்ளும் விதமும் தான் உனக்கான வெற்றி தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றது. உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும்பொழுது உன்னை யார் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இதற்குள் இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காகவும் இதை நினைத்தும் வருத்தப்படாதே. வருகின்றது வரட்டும், எல்லாவற்றையும் என் குழந்தை என் varahi என் கூடவே இருந்து பார்க்கத்தானே செய்கிறாள். அப்படியென்றால் இறுதி நிலை என்னவென்று அவர்களுக்கு புரியும். அந்த நிலையை அவள் என்னிடம் தரும்போது அதை மனமாற ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பிக்கை கொள். என் அன்பு என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் இந்த உண்மை தெரிய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உண்மையோடு தான் ஒரு ஆண் உன்னை வந்து சந்திக்கப் போகிறார். என்ன செய்வதென்று கேட்ட விஷயத்திற்கு தெளிவான விடையை கொடுப்பதற்கு நான் ஒருவர் அனுப்பி வைத்து விட்டேன். நிம்மதியோடு இருக்கின்றேன் என்று யாராலும் இங்கு சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை எவ்வளவு எளிதாக யாருக்கும் நிம்மதியை தந்துவிடாது. ஆனால் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த varahi அவர் அனுப்பி வைத்து உனக்கு தேவைப்படும் தருணத்திலே உதவி செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீதான் என்னிடத்தில் சொன்னாய், ஒரு ஆண் துணை இருந்தால் நான் எவ்வளவு அழகாக என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று, நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா? இப்பொழுது உனக்கான பாதையில் நான் உன்னிடம் உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு தனிமை என்பது கிடையாது. உன் எண்ணம் உன் எண்ணம்தான் உனக்கு முதல் நண்பனாக இருக்கப் போகிறது. அதனால் உன் எண்ணத்தை தெளிவாக வெற்றியை பெறுவதற்கு நீ அடுத்தடுத்த நிலைகளை யாரையும் எதிர்பாராமல் ஏறிக்கொண்டே இரு. ஆனால் உனக்கு வரவேண்டிய விஷயத்தில் உதவி வந்து கொண்டு தான் இருக்கும். என் பெயர் கொண்ட ஒருவரை உனக்கு வெற்றியின் பயணத்தை தீர்மானிக்க வந்து கொண்டே இருக்கின்றார். நீ யாரையும் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. எதுவும் தெரியாத என்று எண்ணும் வரைதான் மனிதனால் ஒன்றும் சாதிக்க முடியாது. அதனால் நீ என்னை வரவேற்க யார் வரவேற்கத்தக்க யார் ஆகிவிட்ட பிறகும் எதையுமே எதிர்கொள்ள தயாராகிவிட்ட பிறகு கற்றுக்கொள்வதற்கு ஆரம் குறையாமல் இருந்தாலே போதும். உன் மகிழ்ச்சி உன்னை தேடித்தான் ஆக வேண்டும். உனக்கு குறிக்கோள், உனது குறிக்கோள் என்னை தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்க போகும்போது நீ எதற்காக அங்கு மற்ற மற்றதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? மங்களம் உண்டாகும் நல்ல நேரத்தை குறித்து விட்டுத்தான் அந்த ஆண் துணை உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன்.
உனக்கான வார்த்தைகள் இப்பொழுது உன்னை தேடி வந்துவிட்டது. உன் நிலைக்கே நீ அடையத்தான் போகிறாய். நோயற்ற வாழ்வை உனக்கு கொடுத்து நல்லதொரு விடியலை பரிசாக தருவதற்குத்தான் அந்த ஆணின் துணை உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் நிலைமை என்னும் சிறப்பாகத்தான் மாறப்போகிறது. என் அன்பையும் ஆசீர்வாதத்தின் அற்புதத்தையும் பெற்ற என் குழந்தையாக நீ இருக்கும்போது மனம் உருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் நான் விடை கொடுக்கத்தான் வருவேன். விட்டு விடுவேனா என்று நினைக்காதே. மனதார கேட்கும் பொழுது எப்படி உன் விதியை நான் இழக்கச் செய்து விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். இங்கு வருகின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு தெளிவான விடை கொடுத்து நம்பிக்கை என்னும் ஒன்றை பரிசாக தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ பொறுமையாக இங்கு உன்னை பார்த்து சில பேர் கர்வத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் அங்கு பேரும் புகழோடும் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் என்ன இருக்கின்றது என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு நொடி போதுமானதுதான். ஆனால் அவர்கள் என்னத்தான் சொல்கிறார்கள் என்று பார்த்துவிட்டு போகட்டுமே. நீ கொஞ்சம் அமைதிக்குள். அவர்களை நான் பார்த்து கொள்வதற்கு இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன் நிலை இப்படியே இருக்குமோ என்று மட்டும் எண்ணி விடாதே. விதை விதைத்தவன் அங்கு செடி கொடியாக உடனே மாறிவிடாது அல்லவா? அதற்கும் நாம் கொஞ்சம் காலகட்டத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த காலகட்டத்தின் இறுதி கட்டத்தை நோக்கி பயணிக்கும் போது யார் தடுத்தாலும் சரி, உனக்கான வெற்றியும் உனக்கான ஆசையும் வலிக்கத்தான் போகிறது. அப்படித்தான் இப்பொழுது உனக்கான ஒரு நிலைமையை உன் கையிலேயே கொடுத்து உன் வெற்றிக்கான தருணத்தை உனக்கு கொடுத்தே தீர்வேன் என்பதில் நான் துணிச்சலோடு வந்திருக்கும் போது நீ எதை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயோ, நான் உன்னில் இருக்கும்போது நீ எதையுமே எங்கேயுமே தேட வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னை ஒரு பொழுதும் கைவிடும் எண்ணமும் இந்த varahiக்கு கிடையாது. என்ன செய்வதென்று அறியாத கேட்ட என்னிடம் நான் உனக்கு நேரடி பதிலை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது உன் மனம் வருந்தாது. இங்கு நான் பதற்றத்தோடு இருக்கின்றேன். நீ சொல்கிறாய், நீ அமைதி இல்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி அங்கே உன்னை பார்த்து புன்னகையோடு இருப்பேன் என்று நினைக்கிறாய். நீ படும் அல்லல்களிலிருந்தும் துயரத்திலிருந்தும் விடுவிக்கும் வரை நானும் உன்னோடு சேர்ந்து உன் பதற்றத்தை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அமைதிக்கோள். துன்பத்தை நீக்கி இன்பத்தை கெட்ட பொக்கிஷத்தோடு தருவதற்கு வந்த இருக்கும் பொழுது உன் மனம் வருந்தி கொண்டிருக்காது. இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உனக்கு தரவ தரத்தான் வந்திருக்கின்றேன். உன் கண்முன்னே காட்டுவதற்கு இந்த varahi இருக்கும் பொழுது உன் மனதை நீ தா லேசாக செய்து விடாதே. varahi என்று சொல்ல அர்த்தத்தை இனிதான் காணப்போகிறாய். எதற்காக பயம் கொள்கிறாய்? என்னை வணங்கிவிட்ட பிறகும் எதற்காக கண்களை கொண்டிருக்கிறாய்? நான் உன் அருகில் இருக்கும் போதும் சற்று பொறுமையாக சிறிது தாமதமாகிவிட்ட உடனே காலங்கள் முடிந்துவிட்டது, கவலைகள் என் மனதோடு தங்கிவிட்டது என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த காலத்தை தாண்டி நீ உனக்கான வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. உன்னை அசைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னை சேர்த்து பார்க்கிறவர்களின் என்னை என்னை யோசித்து பார்ப்பதற்கு உனக்கான உன் துணையே உன்னிடத்தில் அனுப்பி வைத்தேன். உன் வெற்றியை நான் இங்கு கொண்டாட தயாராக இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம். கண் கலங்கி வலி தாங்க முடியவில்லை என்று என்னிடம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் போது உன் நிலை பார்த்து நான் அமைதி கொள்வேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். எந்த நிலையை தாண்டினாலும் சரி, உனக்கான நிலைமையை நான் சரி செய்யத்தானே வந்திருக்கின்றேன். கை மீறி போய்விட்டதோ, எல்லை தாண்டி சென்று விட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எந்த நிலையாக இருந்தாலும் உன் என்னப்படிதான் இந்த varahi அதை நிறைவேற்ற இந்த துணையினால் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் துணை உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் போது உன் வாழ்க்கையில் நிலைமாறப் போகிறது. உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான் நான் உனக்கு தரப்போகின்றேன். அங் காத்திருந்த தருணங்கள் உன்னை பார்த்து வந்து விட்டது. நம்பிக்கையோடு காலத்தை கடந்து வந்து விட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என்று வெற்றிக்காக போராடி போராடி மனம் துவங்கி விட்டாய். மனம் போகும் நீ என்ன செய்வது என்று அங்கு அறியாமல் துடி துடித்து துடியாய் துடித்து கொண்டிருக்கிறாய். உன் மனம் பரிதவித்துக் கொண்டிருப்பதால் உன் செயல்களில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் உன் செயலை சிறிதளவு ஆர்வம் குறையாமல் தெள்ளத் தெளிவான திட்டத்தோடு செயல்படுத்தி கொண்டே உனக்கான வெற்றி ஏன் நான் தருவேன். என் உனக்கு எது எப்போது வேண்டுமென்று என்னை விட இங்கு யாரால் புரிந்து கொள்ள முடியும்? முயற்சி செய்து கொண்டே இருக்கும் என் குழந்தையே, உன் மனதில் மாற்றத்தை நான் அறிந்துவிட்டேன். இனி நம்பிக்கையோடு செயல்பட எல்லா விஷயத்திலும் இந்த varahi உனக்கு துணையாகத்தான் இருப்பாள். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னால் உனக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கும் போது நிச்சயம் நீ எதிர்கொள்கின்ற அத்தனை பிரச்சனையும் தீர்த்து வைத்து உனக்கு வெற்றியை தான் தருவேன். நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது என்று மனம் தளராமல் என் மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை மட்டுமே செய்து கொண்டு உனக்கு துணையாகத்தான் உன் துணையை கொண்டு வந்து நீ கேட்கின்ற கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் இனிதான் என் வாழ்க்கை என்னை அங்கு பெரிய ஆலமரம் போல் விருட்சமாக வளர வைக்கப் போகின்றார் என்று நம்பிக்கையோடு அவர்களிடம் சொல். ஆசையும் பேராசையாக மாறிவிடுமோ என்று எண்ணிவிடாதே. அந்த ஆசையை பிழைக்கச் செய்வதற்குத்தான் அவரை வரவழைத்திருக்கின்றேன். அந்த ஆசையின் முயற்சியை மட்டும் நீ விட்டுவிடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, உன்னோடு உனக்காக உன் varahi நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ எதை என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாயோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ தொட்டதெல்லாம் தொடங்கப் போகும் நாள், நல்ல நாள் உன்னை நெருங்கி விட்டது. நீ கேட்ட மாற்றத்தை தந்து உனக்கான வரத்தை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தேடித்தானே நீ என்னிடம் வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த இரண்டையும் நான் உனக்கு தருகின்றேன். சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.